அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன படிக்கிறது, எப்படி படிக்கிறது, இந்த மாதிரியான மெசேஜ் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் நம்மளோட யூடியூப் கமெண்ட்ஸ்லையும் பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ கேண்டிடேட்ஸ் நம்மகிட்ட என்ன கேட்குறாங்க, சார் நான் வந்து ஷார்ட் ஹேண்ட்லாம் படிக்கல சார், நான் டைப்ரைட்டிங்லாம் படிக்கல, இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் படிக்கிறேன், என்ன சார் படிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கொஸ்டினுக்கு அக்யூரேட்டான பதில் யாருக்கிட்டையுமே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட கேள்விகள் அந்த மாதிரி, சம்பவம் அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ அதனால் இப்போ சப்போஸ் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகங்கள் புதுசு பழசை எடுத்து படிக்கிறீங்கன்னா அவங்க என்ன கேட்பாங்க, இது மட்டும்தான் கேட்பாங்களா அப்படின்ற அந்த உறுதியை வந்து யாராலையுமே தர முடியாது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் சொல்லகராதி அப்படின்ற புக்கு இருக்குது. கிட்டத்தட்ட அது பதிமூணு புக்கு கிட்ட இருக்குது. ஸோ அதுலேருந்து ஒரு பத்து கொஸ்டின், கிட்டத்தட்ட ஒவ்வொரு புக்கும் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பேஜஸ். ஸோ கனெக்ட் பண்ணிக்கோங்க எவ்வளோ பேஜஸ் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் பேஜஸ் இருக்குது. அந்த மூணாயிரம் பேஜஸ் நீங்கள் படித்தாதான் பத்து கொஸ்டின் உங்களால் வந்து அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா பார்த்துக்குங்க. ஸோ அதனால் இப்போ அடுத்த டைம் வந்து அதுலேருந்து தான் கேட்பாங்களா சொல்ல முடியாது. அதுலேருந்து கேட்கலாம், அல்ல வேறு ஏதாவது புக்கை தேடி அவங்க போகலாம். ஸோ சோர்ஸ் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. என்னால் மட்டும் இல்லைங்க, எந்த யூடியூப் சேனலாலையும் எந்த ஒரு அகாடமியாலையும் இப்போ இருக்க இந்த காலகட்டத்துக்கு சொல்ல முடியாது. இதுவே வந்து போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷமோ கேட்டிருந்தீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஆறாவதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய பள்ளி பாட புத்தகம், பழைய பள்ளி பாட புத்தகம், ஒரு சில விஷயங்கள் வெளியில் போயிட்டு வருவோம், கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வெளியில் போவோம். ஸோ மோஸ்ட்லி இதுக்குள்ளே கவர் ஆகிற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வரும். மோஸ்ட்லி இரநூறுக்கு இரநூறுமே இதுக்குள்ளே கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸ்லேயே வந்து இரநூறுக்கு ஒரு ஒன் செவன்ட்டி கொஸ்டின் கிட்ட கவர் ஆயிரும். மேற்படி இருக்கக்கூடிய முப்பது கொஸ்டின் வந்து அங்கங்கே வெளில போயிருப்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வெளில போயிருப்பாங்க. பட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இரநூறுக்கு ஒரு நூறு கொஸ்டின்குள்ளே தான் அந்த ஸ்கூல் புக்கில் கவர் ஆகிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் கேட்டாங்க. ஸோ இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஜில் என்ன சார் படிக்கிறது கேட்குறாங்க கேண்டிடேட்ஸ். சார் என்கிட்ட போத் ஹையர் டைப்ரைட்டிங் இருக்குது ஒருத்தர் கேட்குறாரு. இன்னொருத்தர் என்கிட்ட both higher typewriting plus both higher steno இருக்குது, சிஓஏவும் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கப்புறம் ஒருத்தர் சார் எனக்கு இந்த டைப்ரைட்டிங்கும் வேணாம், எனக்கு ஸ்டெனோ வேணாம், வெறும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மட்டும் தான் நான் படிக்க போகிறேன், என்ன சார் படிக்கிறதுன்னு கேட்குறாங்க. இப்படி கேட்குறப்ப நம்மளால அப்படியே திக்கு முக்காய் திக்கு முக்காடி போயிடுறோம், நம்மக்கிட்ட பதிலே கிடையாது. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கிளாஸஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் என்னோட கேள்வியும் அதான், இப்போ என்ன படிக்க போகிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு, என்ன படிக்கலாம்? மிஞ்சி போனால் ஆறாவது வந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய பள்ளி பாட புத்தகம், பதி பழைய பள்ளி பாட புத்தகங்கள் படிக்கலாங்க. அது தாண்டி வேற என்னங்க படிக்கிறது? சொல்லகராதி அந்த புக்கு படிக்கலாமா? இந்த மாதிரி ஒரு சில வெளியே போயிருக்காங்களா அதெல்லாம் படிக்கலாமா? அடுத்த டைம் அதுலேருந்து தான் கேட்பாங்கன்னு என்ன உத்தரவாதம்?
நான் பலமுறை சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, இப்போ புக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்கூல் புக்ஸ் வந்து மாறுச்சு, ஓகேங்களா? அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது இருபது அந்த காலகட்டங்களில் ஸ்கூல் புக்ஸ் மாறுது. ஸ்கூல் புக்ஸ் மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக படிக்க வந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தெரியாதுல்ல, ஸ்கூல் புக்ஸ்லாம் மாறிடுச்சுல. ஸோ புதிய ஸ்கூல் புக்ஸ்லேருந்து படிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே கொஸ்டின் வந்தது பழைய பள்ளி பாட புத்தகம். பழைய பள்ளி பாட புத்தகம் அடுத்த டைம் படிச்சுட்டு போயிருக்காங்க. அங்கே கொஸ்டின் வந்தது பழசு புதுசு ரெண்டு பள்ளி பாட புத்தகங்கள்லேருந்து கேட்டாங்க. சரி ஓகே, பழசு புதுசு ரெண்டுமே நம்ம சேர்த்துக்குவோம், அதை படிச்சுட்டு போகலான்னு பார்த்தா சிறப்பு தமிழ்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து நிறைய பழசு புதுசுலேயே ரைஸ் பண்ணி விட்டாங்க. சரி ஓகே, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது புதுசு, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது பழசு, பதினொன்று பன்னெண்டு சிறப்பு தமிழ் பழசு புதுசு இதெல்லாம் படிச்சுட்டு போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு T N P S C Group ஃபோரில் எப்படி கொஸ்டின்ஸ் வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாவது வருஷத்துல இருக்கக்கூடிய ஒரு சில புக்ஸ்ல இருந்து கொஸ்டின் நிறைய ரைஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்க போனால் இரநூறுக்கு ஒரு நூறு கொஸ்டின்குள்ளே தான் அந்த சோர்ஸ்ன்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த பள்ளி பாட புத்தகத்திலேருந்து வருது. மீதி நூறு புக்கு மீ சாரி மீதி நூறு கொஸ்டின் வந்து அவுட் ஆஃப் கண்டென்ட். இது அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு சொல்ல முடியுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு சொல்ல முடியல. ஏன்னா T N P S C என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சிலபஸ்க்குள்ள இருந்து தான் கேட்டோங்கிறாங்க. ஆனால் புக்கு எங்கேருந்து கேட்டாங்கன்னு பார்த்தா ஸ்கூல் புக்ஸில் ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்குது, ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் இல்லை. ஸோ வெளில இருந்து கேட்டாங்க. சார் ஓகே சார், இதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சதுதானே சார், இப்போ என்ன தான் சார் சொல்ல வரீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுலேயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலையோ குரூப் ஃபோர் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இப்போ இருந்து படிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னா அவருக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? என்ன படிக்கணும் அவரு? இதுதாங்க தெரியலங்க. இப்போ என்கிட்டே கேட்டிங்கன்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனால் அதுல இருந்து தான் கொஸ்டின் வரும்ன்ற என்ன உத்தரவாதம் இருக்கு? இல்லை. புரியுதுங்களா? ஸோ இப்போ இருக்க இந்த காலகட்டத்துக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம தான் உஷாராக இருக்கணும். இப்போ ஒருத்தர் டைப்ரைட்டிங் படிக்க ஆரம்பிச்சா கூட அடுத்த குரூப் ஃபோருக்குள்ளே போத் இயர் முடிச்சுட்டு டைப்ரைட்டிங்ல எலிஜிபிள் ஆயிடலாம். நான் ஸ்டெனோவை பற்றி பேசலைங்க, நான் பேசுகிறது டைப்ரைட்டிங். சார் நீங்கள் வந்து ஸ்டெனோ கிளாஸ் எடுக்கிறீங்க, அதனால ஸ்டெனோ வந்து படிக்க வர சொல்கிறீங்கன்னு ஒரு சில பேருக்கு அந்த கொஸ்டின் இருக்குது. அப்படி கிடையாது, ஸ்டெனோவை ஒதுக்குங்க, இப்போ டைப்ரைட்டிங் மட்டும் படிங்கன்றேன். டைப்ரைட்டிங் போத் ஹையர் அடுத்த குரூப் ஃபோருக்குள்ளே கண்டிப்பாக முடிக்க முடியும். ஏன்னா அடுத்த குரூப் ஃபோர் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இது என்னோட ப்ரிடிக்ஷன், ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பர் டிசம்பரில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கே தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி போக்க போனால் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் both junior Tamil and Tamil and English junior முடிச்சிடலாம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் சீனியர் முடிச்சிடலாம். ஒன்றரை மாதத்தில் ரிசல்ட் வந்துடும், சர்டிஃபிகேட்டும் வந்துடும். நவம்பர் டிசம்பர் நோட்டிஃபிகேஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், எலிஜிபிள் ஆயிடலாம். ஸோ டைப்ரைட்டிங் உங்களுக்கு கையில் இருக்குன்னா ஜூனியர்ஸ்லேருந்து டைப்ரைட்டிங்க்கு நம்ம வழக்கமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறதாங்க ஒரு எட்டு கொஸ்டின் உங்களுக்கு கையில் இருக்கிற மாதிரி.
ஒரு செவன் மினிமம் ஏழு கொஸ்டினாவது உங்கள் கையில் கிடைக்கும். செவன் ஆர் எயிட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கையில் இருக்கும். ஸோ அடுத்த குரூப் ஃபோருக்குள்ளே முடிச்சிடலாம். சார் டைப்ரைட்டிங் படிச்சுட்டே டிஎன்பிஎஸ்சி படிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக படிக்கலாம். டைப்ரைட்டிங் என்னங்க, எவ்வளோ நேரங்க ஆக போகுது? ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒன் ஹவர், இன்னொரு சப்ஜெக்ட்டுக்கு ஒன் ஹவர், டூ ஹவர்ஸ். அந்த டூ ஹவர்ஸ் டைம் போக மீதி நேரம் ஃபுல்லாக படிங்க. நிறைய பேர் எப்படி இருக்கீங்க, டிஎன்பிஎஸ்சி மட்டுமே நம்பி எந்த ஒர்க்குக்கும் போகாமல் டிஎன்பிஎஸ்சி மட்டுமே படிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சியில் ஜாப் வாங்கிட்டு தான் வேலைக்கு போகணுன்ற அந்த ஒரு லட்சியத்தில் இருக்கீங்க. ஓகேங்களா? அது ஒரு அது வந்து ஒரு நல்ல லட்சியம். நான் என்ன சொல்கிறேன், கூடவே சேர்ந்து டைப்ரைட்டிங் ரெண்டு ஜூனியர் போடுங்க, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்க. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டு சீனியர் போடுங்க, பாஸ் பண்ணுங்க, எலிஜிபிள் ஆயிருவீங்க. அடுத்த குரூப் ஃபோர் வரதுக்குள்ளே டைப்ரைட்டிங் எலிஜிபிள் ஆயிருவீங்க. இடையிலேயே டிஎன்பிஎஸ்சிக்கும் படிங்க. நீங்கள் டைப்ரைட்டிங் அடிக்கும் போது உங்களுக்கு கவனமும் வரும், கான்சன்ட்ரேஷன் பவரும் கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு வந்து டைப்ரைட்டிங் படிச்சுட்டே டிஎன்பிஎஸ்சியும் படிங்க. படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் எலிஜிபிள் ஆயிருவீங்கல்ல, வரக்கூடிய குரூப் ஃபோருக்கே எலிஜிபிள் ஆயிருவீங்க. எப்படி இருந்தாலும் நவம்பர் டிசம்பர் அந்த அந்த காலகட்டத்துக்கு தள்ளி போயிருங்க குரூப் ஃபோர். சரி சார், சப்போஸ் ஜூன் ஜூலையில் வந்தால் என்ன பண்ணுறது சார்? ஜூன் ஜூலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரூப் ஃபோர் வந்தால் என்ன பண்ணுறது நீங்கள் கொஸ்டின் வைக்கிறீங்க. நான் வந்து அப்படி சொல்லுங்க, நீங்கள் கொஸ்டின் வைக்கிறீங்க. சரி வரட்டுங்க, அது என்னங்க ரெண்டு மணி நேரம் தானேங்க, அதை அதை முடிச்சுட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம் இல்லைங்க. ரெண்டு டூ ஹவர்ஸ் தமிழுக்கு இங்கிலீஷ்க்கு one one hour two hours அவ்வளோதான் முடிஞ்சிச்சுங்களா? அந்த டைப்ரைட்டிங்கையும் படிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்க முடியாதுங்களா? படிக்க முடியும். டைப்ரைட்டிங்கை சைடில் வச்சுட்டு டிஎன்பிஎஸ்சியை மெயினாக வச்சுட்டு படிக்கலாம். புரியுதுங்களா? எப்போ இருந்தாலும் எலிஜிபிள் ஆவீங்க ஒரு கட்டத்தில். சப்போஸ் உங்களுக்கு எங்கேயோ மிஸ் ஆகுதுன்னா உங்களுக்கு டைப்ரைட்டிங் வந்து கை கொடுக்கும். சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகருவோம். இப்போ வந்து அடுத்த ஸ்டெனோ, டைப்ரைட்டிங்கும் ஸ்டெனோவும் சேர்ந்து பண்ணலாம் பண்ணலாங்க. அடுத்த குரூப் ஃபோருக்குள்ளே ஸ்டெனோவில் எலிஜிபிள் ஆக முடியுமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். ஓகேங்களா? குரூப் ஃபோர் ரொம்ப தள்ளி போச்சுன்னா தான் நீங்கள் ஸ்டெனோ வச்சு எலிஜிபிள் ஆக முடியும். புரியுதுங்களா? ரொம்ப தள்ளி போகல, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டுலேயோ ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஸ்டார்டிங்லேயோ வந்துருச்சுன்னா டைப்பிங் வச்சு எலிஜிபிள் ஆயிடலாம். ஆனால் ஸ்டெனோ வச்சு எலிஜிபிள் ஆக முடியாது, அதையும் நான் சொல்லிடுறேன். பட் நீங்கள் பாதியை கடந்துடலாம், முக்கால்வாசியை கடந்துடலாம். சார் எவ்வளோதான் கடந்தாலும் அடுத்த குரூப் ஃபோர் முன்னாடி வந்துடும்ல, அப்போ ஸ்டெனோ வச்சு எலிஜிபிளாக நம்ம இருக்க மாட்டோம்லன்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம். அப்படி கூட வரலாம். தள்ளி போச்சுன்னா நன்மைங்க, நம்ம எலிஜிபிள் ஆயிரும். ஒருவேளை தள்ளி போகாமல் முன்னாடி வந்துச்சுன்னா என்ன சார் பண்ணலாம்? அப்பையும் சொல்கிறேன், நீங்கள் எத்தனை முறை எத்தனை குரூப் ஃபோர் வந்து தவற விட்டுருக்கீங்க? அம்மா அப்பாட்ட எத்தனை குரூப் ஃபோர் கேட்டிருப்பீங்க? இந்த குரூப் ஃபோர் மட்டும் எழுதிக்கிறேன்னு இருப்பீங்க. ஒரு அஞ்சு கொஸ்டினில் பத்து கொஸ்டினில் போயிருக்கோம், அல்லது இருபது கொஸ்டினில் போயிருக்கோம். அடுத்து இன்னொரு குரூப் ஃபோர் கேட்டிருப்பீங்க, எழுதியிருப்பீங்க. அடுத்து கொஞ்சம் வேலைக்கு போய்கிட்டே இதை படிச்சிருப்பீங்க. வேலைக்கு போய்ட்டு கடைசி ஒரு மூணு மாதம் நோட்டிஃபிகேஷனுக்கு பிறகு வேலையை விட்டு நின்றுட்டு படிச்சிருப்பீங்க டிஎன்பிஎஸ்சிக்கு.
மூணு மாதம் லீவ் போட்டு படிச்சிருப்பீங்க. இப்படிலாம் பண்ணி எவ்வளோ பேருக்கு கிடைக்காம போயிருக்கு குரூப் ஃபோரில். தொடர்ச்சியாக ரெண்டு மூணு குரூப் ஃபோர், நாலஞ்சு குரூப் ஃபோர் வரைக்குமே கிடைக்காம போயிருக்கு. தொடர்ச்சியாக பத்து வருஷம் போராடிக்கிட்டு இருக்கீங்க நிறைய பேர். இவ்வளோ வருஷம் போராடினதுக்கு பதிலாக ஒரு ஃபுல் டைமாக டைப்ரைட்டிங்கும் ஷார்ட் ஹேண்டே வச்சு முடிச்சிருந்தீங்கன்னா வேலைக்கே போயிருக்கலாம். Full time two years typewriting and shorthand full டைமாக படிங்க. ஒன்றரை வருஷம் படிங்க, ரெண்டு வருஷம் படிங்க, அழகாக டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் முடிச்சிடலாம். இடையிலே சிஓஏ அப்படின்ற ஒரு கோர்ஸையும் சேர்த்து முடிச்சிடலாம். முடிச்சிட்டா நல்லா எலிஜிபிள் ஆவீங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி டைப்ரைட்டிங் ஷார்ட்டாக நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஜூனியர்ஸ்லேருந்து டைப்ரைட்டிங்க்கு ஒரு ஏழு அல்லது எட்டு கொஸ்டின் வித்தியாசம் வரும். டைப்ரைட்டிங்லேருந்து ஷார்ட் ஹேண்டுக்கு எட்டுலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் வித்தியாசம் வரும். ஓவராலாக ஜூனியர்ஸ்லேருந்து ஸ்டெனோவுக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வித்தியாசம் வரும். அந்த பதினஞ்சு கொஸ்டின் எவ்வளோ பெரிய விஷயம். அஞ்சு கொஸ்டினில் வேலை இழந்தவங்கள பார்த்துருப்பீங்க, பத்து கொஸ்டினில் வேலை இழந்தவங்கள பார்த்துருப்பீங்க, ஏன் ஒரு கொஸ்டினில் கூட வேலை இழந்தவங்கள பார்த்துருப்பீங்க. ஒரு பதினஞ்சு கொஸ்டின் அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். நிறைய புக்ஸ் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்குன்னு போயிட்டு எடுத்து ரெஃபர் பண்ணி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? ஸோ உங்களுக்கு குறிப்பிட்ட அளவு மட்டும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சீங்கன்னா போதும். ஸ்டெனோ போத் இயர் இருக்கிறீங்க அப்படின்னா சில பேருக்கு என்ன டவுட்டு, சிஓஏ முடிக்கணுமா? அதாவது நல்லா கவனிங்க, சிஓஏ அப்படின்றது முடிக்க தேவையில்ல. முடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஓகே தான். முடிக்கலனாலும் நீங்கள் ஜாபுக்கு போன பிறகு டூ இயர்ஸ்க்குள்ளே முடிக்கணும். ஓகேங்களா? அதனால் முன்னாடியே முடிச்சு வைக்கிறது நல்லது. முடிக்கலைனாலும் ஜாபுக்கு போய் டூ இயர்ஸில் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுக்கப்புறம் டூ இயர்ஸில் முடிக்க சொல்லுவாங்க, நீங்கள் முடிச்சிடணும். அது சிம்பிள் தான் சிஓஏ. கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தமாக ஏதாவது ஒரு கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருக்கீங்க, டிகிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தமாக ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா இந்த சிஓஏ அப்படின்ற கோர்ஸ் வந்து முடிக்க தேவையில்ல. ஸோ இதெல்லாம் ரெகுலராக நம்ம சொல்லிக்கிட்டே வர விஷயங்கள். இப்போ அடுத்து இன்னொரு டவுட் என்ன வருதுன்னா, சார் எனக்கு டைப்ரைட்டிங்லாம் வேணாம், டேரெக்டாக நான் ஸ்டெனோ, அதாவது ஷார்ட் ஹேண்ட் வந்து ஷார்ட் ஹேண்ட் வந்து நான் டேரெக்டாக போத் இயர் முடித்தா பெனிஃபிட்டான்னு கேட்குறீங்க. நீங்கள் டேரெக்டாக ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறீங்களா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் எந்த விதமான சலுகையும் எதிர்பார்க்க முடியாது. ஸ்டெனோ அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா டைப்ரைட்டிங் ப்ளஸ் ஷார்ட் ஹேண்ட் ரெண்டும் சேர்ந்தது தான் ஸ்டெனோன்ற போஸ்ட். ஸ்டெனோ டைபிஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த போஸ்ட் எதுக்குன்னா டைப்ரைட்டிங்லேயும் போத் இயர், ஷார்ட் ஹேண்ட்லேயும் போத் இயர் முடிச்சிருந்தா தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். சில பேர் என்ன கேட்குறீங்க, சார் நான் வந்து டைப்ரைட்டிங் போத் ஹையர் வச்சுருக்கேன், ஸ்டெனோவில் ஒரு ஹையர் ஒரு லோயர் மட்டும் இருந்தால் போதுமா, எலிஜிபிளான்னு கேட்குறீங்க. எலிஜிபிள், ஆனால் வேலை கிடைக்காது. இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு டைப்ரைட்டிங் ப்ளஸ் ஷார்ட் ஹேண்ட் ரெண்டுலேயுமே போத் போத் ஹையர் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டெனோவில் ஜாப் கிடைக்குது. கம்யூனிட்டி வைஸ் பிரித்து சொல்லுங்கள் சார் அப்படின்னா அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்துக்கு போத் ஹையர் தேவைங்க, போத் ஹையர் தேவை அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. சில கம்யூனிட்டி நேம் சொல்லி இந்த கம்யூனிட்டிக்கு எப்படி சார் அப்படின்னு கேட்பீங்க. நான் என்ன சொல்கிறேன், போத் ஹையரை முடிச்சுட்டு சேஃபுக்கு போயிருங்க, அவ்வளோதான். கிட்டத்தட்ட இரநூறுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஸ்டெனோவில் உங்களுக்கு வேலை கிடச்சிரும்.
ஸோ இதுதாங்க, இது நிறைய வீடியோஸ்ல நம்ம பேசியாச்சு. இந்த வீடியோவில் நம்ம எதுக்கு பேசுகிறோம்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன படிக்கிறது, ஒரு ஒரு ஒன்னே கால் வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டுலேயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஸ்டார்டிங்லேயோ தான் வரப்போகுது. ஸோ அப்படியே நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் மூணு மாதம் டைம் இருக்கும் எக்ஸாமுக்கு. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மூணு மாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பன்னெண்டு மாதம், மொத்தம் பதினஞ்சு மாதம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் ஒரு மாதம்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை வருஷம் இருக்குது. இதை ஏன் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் படித்து வேஸ்ட் பண்ணணுன்றதான் என்னோட கேள்வி. இத்தனைக்கும் அது என்ன கொஸ்டின் கேட்க போகிறாங்கன்னே தெரியலையே சார். என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு யாருக்கு சார் தெரியும் நீங்கள் கேட்கலாம். எங்கேருந்து கேட்க போகிறாங்கன்னே தெரியலையே. முன்னாடியாவது இதுதான் சோர்ஸ், ஸ்கூல் புக்ஸ் தான் சோர்ஸ் நமக்கு தெரிஞ்சது, படிச்சுட்டு இருந்தோம். ஒரு வருஷம் லேட்டாக வரட்டும் இல்லை ஒன்றரை வருஷம் லேட்டாக வரட்டும், சரி நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கே படிப்போம் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருந்தீங்க. சோர்ஸ் ஸ்கூல் புக்கிலேருந்து தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு சிலர் தான் வெளியில் போவாங்க, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வெளியில் போவாங்க. இப்போ எங்கேருந்து வரும்னே தெரியலையே. ஸோ எங்கேருந்து வரும்னே தெரியாத இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த டே இந்த டைமை இந்த நேரத்தை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இந்த நேரத்தை நம்ம வந்து அழகாக பயன்படுத்திக்கணும். சார் எப்படி சார் பயன்படுத்துறதுனா, டைப்ரைட்டிங் மற்றும் ஷார்ட் ஹேண்ட் இதை இதை முடிச்சுட்டு ஈஸியாக டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்கிடலாம். இதை இந்த ஒரு ஒன்றரை வருஷத்தை டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த குரூப் ஃபோரில் அழகாக டைப்ரைட்டிங்கை வச்சாவது வேலைக்கு போயிடலாம். ஷார்ட் ஹேண்ட் ஓரளவுக்கு முக்கால்வாசியாவது முடிச்சிருப்பீங்க அடுத்த குரூப் ஃபோர் வரதுக்குள்ள. ஸோ அப்படி இல்லைன்னா ஒரு குரூப் ஃபோர் விட்டால் கூட அடுத்த குரூப் ஃபோர்லையாவது ஷார்ட் ஹேண்டை வச்சு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இதுவே ஜூனியர் அசிஸ்டண்ட்டு ஜூனியர் அசிஸ்டன்ற போஸ்ட்டுக்கு இந்த குரூப் ஃபோர் இல்லைனாலும் அடுத்த குரூப் ஃபோரில் கிடைக்கும்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியுமா? ஆனால் ஸ்டெனோவில் சொல்லலாம். ஷார்ட் அண்ட் ஸ்டெனோ ரெண்டுமே ஒன்று தான், ஓகேங்களா? ஆனால் இந்த ஷார்ட் ஹேண்டில் வந்து நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு குரூப் ஃபோர் மிஸ் ஆனால் கூட அடுத்த குரூப் ஃபோரில் இரநூறுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு கிடை நூற்றி ஐம்பத்தஞ்சு போட்டால் வேலை கிடைக்கும்னு. ஆனால் இதுவே நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு ஜூனியர்ஸ்க்கு கிடைக்குமா? நெவர், அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி காலகட்டத்தை எதுக்கு பயன்படுத்திக்கணும்னா, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் எதுனா எக்ஸ்ட்ரானா சம்மந்தம் இல்லாத எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு ரிலேட்டடான எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் டைப்ரைட்டிங், ஷார்ட் இதெல்லாம் முடிச்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பெனிஃபிட்டு. கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கட் ஆஃப் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை தான் நீங்கள் இதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இப்போ என்னங்க படிக்க போகிறீங்க? டிஎன்பிஎஸ்சி படிக்க படிக்க போகிறேன், என்ன படிக்கிறது? ஆறாலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் படித்து முடிங்க. சரி, எத்தனை கொஸ்டின் அதுலேருந்து வரப்போகுது? இரநூறுக்கு நூறு தான் வரப்போகுது. என்ன பண்ண முடியும்? அதுக்கு தாங்க இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம டைப்ரைட்டிங் ஷார்ட் அண்ட் படித்து வச்சுட்டோம்னா ஒரு பதினஞ்சு கொஸ்டினாவது கிடைக்க போகுது. மற்றவங்களோட வேற மற்றவங்கள விட நம்ம ஒரு படி முன் முன்னாடி போயிடுவோம்.
ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக கிடைக்கலனா கூட டைப்பிஸ்ட்டாக கிடைக்க போகுது. டைப்பிஸ்ட்டாக இல்லைனாலும் ஸ்டெனோலையாவது கிடைக்க போகுது. ஸோ அதனால தான் திருப்பி திருப்பி இதை பற்றி நான் அதிகமாக பேசிகிட்டு இருக்கேங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், டிஎன்பிஎஸ்சிக்கு இப்போ என்ன படிக்க போகிறீங்க? ஸ்கூல் புக்ஸு அதுலேருந்து வருதா? எவ்வளோ வருது? இரநூறுக்கு ஒரு நூறு வருதுங்களா? மீதி நூறு எங்கேருந்து கேட்குறாங்க? சொல் சொல்லாங்கராதி அந்த மாதிரி புக்கிலேருந்து கேட்டாங்களா? கேட்டாங்களா? அது மாதிரி ஒரு பதிமூணு புக் இருக்குது, அதுவே மூணாயிரம் பேஜஸ் வருது. ஸோ அதுலேருந்து பத்து கொஸ்டின்குள்ளே தான் வரப்போகுது. அடுத்த டைம் இதுலேருந்து கேட்பாங்களா? இதை படிச்சுட்டு போனால் மூணாயிரம் பக்கத்தையும் படிச்சுட்டு போனால் சொல்ல முடியாது. எங்கேருந்து கேட்பாங்கன்னு தெரியாது. சரி, எங்கேருந்து கேட்க போகிறாங்கன்னே தெரியாது. நம்ம பாட்டில் படிச்சுட்டே போயிட்டு இருக்கோம். அதுக்கு இந்த மாதிரி வந்து டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்டு, ஓகேங்களா? இதை முடிச்சிட்டோம்னா ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கம்மியாகுது. இது நமக்கு தெரியுது இல்லை? ஸோ இதை நீங்கள் படிக்க முடியும்ல. டைப்ரைட்டிங் படிச்சுட்டே டிஎன்பிஎஸ்சி படிக்க முடியும். டைப்ரைட்டிங் படிச்சுட்டே ஷார்ட் ஹேண்ட் வந்து படிக்க முடியும். டைப்ரைட்டிங்கும் ஷார்ட் ஹேண்டும் படிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டஃப்பு தான். டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்டும் சேர்த்து குய் எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ முடிச்சிட்டிங்கன்னா இந்த குரூப் ஃபோரில் என்ன ஆகணும், அடுத்த குரூப் ஃபோரில் அழகாக ஜாப் வாங்கிடலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் தான் முடிவெடுக்கணும். எத்தனையோ பேர் வந்து ஷார்ட் ஹேண்ட் படிக்கலாம் படிக்கலாம் படிக்கலான்னு அஞ்சு வருஷமாக படிக்க முடியாமல் அந்த முடிவு எடுக்க முடியாமல் ரெண்டு மூணு குரூப் ஃபோரை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்க, இப்போ ஷார்ட் ஹேண்ட் வந்து நம்ம லெசன்ஸ் பேசிக்லேருந்து நம்ம சொல்லி தந்துட்டுருக்கோம். நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனா ஜாயின் பண்ணலாம். டெஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுக்குறேன். Contact நம்பர் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல வரும். இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், அல்லது இந்த நம்பருக்கு ஆடியோ மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள், அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஷார்ட் ஹேண்ட் பற்றின டவுட்டை நீங்கள் கேளுங்க. ஓகேங்களா? நீங்கள் டைப்ரைட்டிங் போத் இயர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஷார்ட் ஹேண்ட் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? சார் அப்படின்னா டைப்ரைட்டிங் போத் இயர் முடிச்சாதான் ஷார்ட் ஹேண்ட் ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட்டில் போயிட்டு டைப்ரைட்டிங்கும் ஷார்ட் ஹேண்டும் இருக்க இன்ஸ்டியூட்டில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஒரே இன்ஸ்டியூட்டில் டைப்ரைட்டிங்கும் ஷார்ட் ஹேண்டும் நீங்கள் முடிக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ரைவேட்டாக தான் அப் அப்ளை பண்ண போகிறோம். என்கிட்ட வந்து நீங்கள் படிக்கிறீங்கன்னா ப்ரைவேட்டாக தான் அப்ளை பண்ண போகிறோம். ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஷா நீங்கள் ஆல்ரெடி டைப்ரைட்டிங் முடிச்சுட்டு வந்தால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு, ஷார்ட் ஹேண்ட் அப்ளை பண்ணுறதுக்கு. ஏன்னா டைப்ரைட்டிங் வேறு ஒரு இடத்துலையும் ஷார்ட் ஹேண்ட் வந்து என்கிட்டையும் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் சில சிக்கல்கள் வரும். அதனால் டைப்ரைட்டிங் யாரெல்லாம் முடிச்சிருக்கீங்களோ அவங்க நம்மக்கிட்ட சொல்லுங்கள். நம்ம வந்து ஷார்ட் ஹேண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ டீட்டெயில் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இல்லை சார் நான் டைப்ரைட்டிங் படிச்சுட்டே ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னா பேசிக்கான லெசன்ஸ் வந்து நம்மக்கிட்ட லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் டைப்ரைட்டிங் முடிக்கிறதுக்குள்ளே பேசிக்ஸ் லெசன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட லேர்ன் பண்ணிக்கலாம். ஸ்பீடும் பிக்கப் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரியும் ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு பண்ணணுன்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். அந்த மாதிரி பண்ணணுன்னாலும் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜோ ஒரு ஆடியோ மெசேஜோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஷார்ட் அண்ட் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வந்து ஷார்ட் ஹேண்ட் படித்து போத் இயரும் ஃபினிஷ் பண்ணி நம்மகிட்டே டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு படித்து வேலைக்கு போயிருக்காங்க. நம்மகிட்ட நிறைய பேர் ஷார்ட் ஹேண்ட் முடிச்சிருக்காங்க அப்படின்றதையும் உங்ககிட்ட தெரியப்படுத்திக்கிறேன். நானும் ஷார்ட் ஹேண்ட் போத் இயர்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். Short hand typewriting both year, shorthand both year, C O A இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் என்ன கைடன்ஸ் வேணாலும் நம்மகிட்ட ஷார்ட் ஹேண்ட் சம்மந்தமாக நீங்கள் எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறதுனா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறதுனா என்ன படிக்கிறது, அதான் என்னோட கேள்வி. ஸ்கூல் புக்ஸ்லேருந்து படித்தாலும் ஸ்கூல் புக்ஸை தாண்டி அதிகமாக கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம அந்த கொஸ்டின்ஸ்லாம் எங்கெங்கே பிடிக்கிறது? டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் வச்சு தான் அந்த கொஸ்டினை பிடிக்க முடியும். ஒரு பதினஞ்சு கொஸ்டின் நமக்கு கட் ஆஃப் கம்மியாக வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணலாம். நிறைய புக்ஸை படிக்கிறதுக்கு பதிலாக டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் முடிச்சு வச்சுக்கிட்டா ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கிடைக்குதுல, அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ இப்படி நீ நீங்கள் வந்து திங்க் பண்ணலாம். ஏன்னா இப்போ இந்த காலகட்டம் ரொம்ப வி விரிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மூணு மாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னேகால் வருஷம் இருக்குது. ஒன்னேகால் ஒன்றரை வருஷம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்குங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோட தொடர்புடைய எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கிட்டீங்கன்னா அழகாக வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் ஜாப் வாங்கிட்டு போயிடலாங்க. Thank you.